pasumai vivasayam வணக்கங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருணைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க பதினஞ்சு வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே பாருங்க நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
இது வேலி சப்போர்ட்டாக இருந்த மாதிரி எவ்வளோ தான் ஆடு மாடு எதுவுமே வந்து இது கம்பி வேலின்னு நாங்கள் பண்ணோம். இதை ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் நான் மாடு தள்ளிக்கின்னு போகாது, அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணி ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டுடுவோம். இது வந்து பொதுவாக ஏன் விவசாய நிலனாவே கம்பி வேலி போட்டாக்க வந்து அதில் வந்து ஒரு சிக்கலாக இருக்குது. ஏன்னா நம்ம விவசாயம் பண்ணுறோம், நிலத்தை நடக்கிறோம், போகிறோம் வரோம். கம்பி வேலினா ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வந்து மக்கும், மக்கி அதுக்கு கையில் விழும், காலில் குத்தும். நம்ம விவசாயம் பண்ணும்போது அச்சமாக இருக்கும். அதனால் வந்து நாம் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால நம்ம இயற்கை சார்ந்த செடிகளை வச்சு பூச்சி தாக்குதல் இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வந்து இந்த வேலியில் கூட நாங்கள் வந்து இது ஆடாதோட இப்படி எல்லாமே நம்ம வந்து விவசாயத்துக்கு பயன் தரக்கூடிய செடிகளையே தான் நம்ம வச்சு பயிராக்கி வச்சுருக்கிறோம். இது நமக்கு வந்து உயிர் பாதுகாப்பு, உயிர் வேலி பாதுகாப்பு மாதிரி பூச்சி விரட்டியாகவும் இருக்கும், நமக்கு பூச்சி விரட்டிக்கும் பயன்படும், வேலியை பாதுகாக்கிறதுக்கும் விடும். இதெல்லாம் பாருங்கள், நீ என்ன தான் பண்ணாலும் வேலி வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இது என்ன க செலவு இல்லாத பயிர். இது அடப்பாக இருந்தால் தான் பிரச்சனை எங்களுக்கு. இது பாருங்கள், இந்த வேலி எப்படி வச்சுருக்கிறேன் பாருங்கள், என்ன க்ளீனாக இருக்குது பாருங்கள். இது நான் அங்கே வரேன், பாம்பு அங்கே இருக்கிறானாக்கா நான் அங்கேருந்து பார்த்தாவே பாம்பு வர்றது தெரியும். அது என்ன பார்த்துட்டு போவோம், அதை பார்த்துட்டு நான் போயிடுவேன். புரியுதுங்களா? இதுதான் லெமன் கிராஸு. இதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. இது நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டாவே போதும், பார்க்கு மாதிரி வேலிக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், இது நொச்சிலி இலை. இது நொச்சிலி இலை நான் தான் எடுத்துன்னு வந்து நட்டேன். பொதுவாக நொச்சிலி இலைனா கொசு விரட்டின்னுவாங்க. கொசு எவ்வளோ கொசு இருந்தாலும் இதை மூட்டம் போட்டோம், இதை எடுத்து நெருப்பில் மூட்டம் போட்டு வச்சோம்னா அந்த புகைக்கு கொசுவெல்லாம் ஓடிடும். இப்போ நம்ம ஆர்கானிக்கில் பண்ணுறோம், அந்த கைனிக்காரர் வந்து நான் ஆர்கானிக்கில் பண்ணுறாங்க. மழை காலத்தில் அவங்க தண்ணி அதிகமாகி மழை பெஞ்சு தண்ணி வருதுறானாக்கா நம்ம வயலில் பாயக்கூடாது அந்த தண்ணி அப்படின்றதுக்காக அந்த தண்ணி வந்ததுனாக்கா அப்படியே இந்த வழியாக வந்து அந்த பயிர்களுக்கு போயிடும். ஏன்னா அந்த பயிர் வந்து நான் ஆர்கானிக்கில் பண்ணுற பயிர் தான் அது. அதனால் நம்ம பயிருக்கு அந்த கெமிக்கல் தண்ணி வரக்கூடாதுன்றதுக்காக இந்த காவாயை வடி அமைச்சு வச்சுருக்கிறேன். என் பேர் சத்தியபாணி, இயற்கை விவசாயி, புள்ளலூர் கிராமம்.
சரி, நீங்கள் எப்போ இந்த இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏன் கடந்த நான்கு வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். அதுக்கு முன்னாடி வந்து நான் ஆர்கானிக்கில் தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா எங்கள் அப்பா காலத்துலேருந்து நாற்பது ஐம்பது வருஷமாக வந்து விவசாயம்தான். இருந்தாலும் அப்பா காலத்துலேருந்து நான் ஆர்கானிக்கில் நான் ஆர்கானிக்கில் பண்ண மாட்டாங்க, மருந்து போட்டு பண்ணியிருந்தாங்க. நான் ஏற்பட்டு ஒரு நாலு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறேன் ஐயா.
சரி, உங்கள் பண்ணையை பார்த்தேன். பார்க்கும்போது நீங்கள் வந்து உயிர் வேலியில், எனக்கு தெரிஞ்சு வேலியில் போது கம்பியில் தான் வந்து அடைப்பாங்க, கல் வச்சு கம்பி போட்டிருப்பாங்க, இல்லை வலை எதனா போட்டிருப்பாங்க. உங்க வேலியை பார்த்தா ஒரே ஏதோ செடிங்களா நட்டு வச்சிருக்கீங்க. என்ன அது புரியல எனக்கு, என்னது இது?
இது வந்து பொதுவாக ஏன் விவசாய நிலனாவே கம்பி வேலி போட்டாக்க வந்து அதில் வந்து ஒரு சிக்கலாக இருக்குது. ஏன்னா நம்ம விவசாயம் பண்ணுறோம், நிலத்தை நடக்கிறோம், போகிறோம் வரோம். கம்பி வேலினா ஒரு குறிப்பிட்ட நாள் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் வந்து மக்கும், மக்கி அதுக்கு கையில் விழும், காலில் குத்தும். நம்ம விவசாயம் பண்ணும்போது அச்சமாக இருக்கும். அதனால் வந்து நாம் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால நம்ம இயற்கை சார்ந்த செடிகளை வச்சு பூச்சி தாக்குதல் இல்லாமல் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் வந்து இந்த வேலியில் கூட நாங்கள் வந்து இயற்கையான முறையில் நமக்கு அந்த செடி வந்து நம்ம பூச்சி விரட்டி தயார் பண்ணுறதுக்கு என்னென்ன செடியெல்லாம் பயன்படுதோ அந்த செடியெல்லாம் நம்ம வேலியில் ஒரு முள்வேலியை போடுறதுக்கு பதிலாக இதையே வேலியாக வச்சு நாங்கள் அமைச்சு வச்சுருக்கிறோம். அதை பாருங்கள். இது வந்து பேத்தி, இது வந்து இது வந்து தப்பு செடி தான். இது இது தானாக முளைச்ச வேப்ப மரம். அந்த வேப்பந்தழையை எடுத்து நாம் என்ன பண்ண போகிறோம்னாக்கா பூச்சி வெரைட்டி தயார் பண்ணும்போது தேவையான அளவுக்கு கட் பண்ணி நம்ம பூச்சி வெரைட்டி தயார் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து இயற்கையாக முளைக்கிற செடிகள் தான் இது. இதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை. இது நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டாவே போதும், பார்க்கு மாதிரி வேலிக்கு சப்போர்ட்டாக இருக்கும். இது பாருங்கள், இது நொச்சிலி இலை. இது நொச்சிலி இலை நான் தான் எடுத்துன்னு வந்து நட்டேன். பொதுவாக நொச்சிலி இலைனா கொசு விரட்டின்னுவாங்க. கொசு எவ்வளோ கொசு இருந்தாலும் இதை மூட்டம் போட்டோம், இதை எடுத்து நெருப்பில் மூட்டம் போட்டு வச்சோம்னா அந்த புகைக்கு கொசுவெல்லாம் ஓடிடும். இது வந்து ஒரு பேத்தி இலை, பேத்தி இலை. இது வேலி சப்போர்ட்டாக இருந்த பேர். எவ்வளோ தான் ஆடு மாடு எதுவுமே வந்து இது கம்பி வேலின்னு நாங்கள் பண்ணோம். இதை ஒன்றுமே பண்ண முடியாது. இதில் நான் மாடு தள்ளிக்கின்னு போகாது, அவ்வளோ சப்போர்ட்டாக இருக்குது பாருங்கள். கட் பண்ணி ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டுடுவோம். இது வந்து இது இது வந்து ஆடுங்க மேயும், சும்மா ஒரு நாலு கடிக்கும், அதோட போயிடும். இருந்தாலும் இதை நான் வந்து எதுக்கு வச்சுக்கிறேன்னாக்கா ஆடு அண்ணாண்ட போகக்கூடாது, மாடு போகக்கூடாது. அதாவது நம்ம வந்து நம்ம பயிரில் பூச்சி தாக்குதல் இல்லாமல் பண்ணுறதுக்காக நான் இந்த வேலிங்களை ஒவ்வொரு செடிங்களையாக எடுத்துன்னு வந்து நட்டு, இது இயற்கையாக முளைச்ச செடி தான். இல்லாத இடத்துங்களில் இது வந்து துத்தி செடி ஐயா. இதுவும் பூச்சி வெரைட்டிக்கு பயன்படுத்திக்கலாம் நம்ம வெட்டி போட்டு. இது வந்து ஆடாதோட இலை. இது ஆடாதோட இலை கவர்மெண்ட்டில் கொடுத்தாங்க. நொச்சில் இலையும் ஆடாதோட இலையும் இது வேலியில் நட்டு வச்சுருக்கிறேன். இது வளர வளர நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இதை எடுத்து போயிட்டு நம்ம பூச்சி வெரைட்டிக்கு பயன்படுத்திக்கலாம். இதே போல் தான் இதுவும் ஆடாதோட தான். இது வந்து காட்டாமனுக்கு, இது வந்து காட்டாமனுக்கு இதையும் நம்ம வெட்டி பூச்சி வெரைட்டிக்கு பயன்படுத்திக்கலாம். இது நொச்சிலி, இது இது ஆடாதோட. இப்படி எல்லாமே நம்ம வந்து விவசாயத்துக்கு பயன் தரக்கூடிய செடிகளையே தான் நம்ம வச்சு பயிராக்கி வச்சுருக்கிறோம். இது நமக்கு வந்து உயிர் பாதுகாப்பு, உயிர் வேலி பாதுகாப்பு மாதிரி பூச்சி விரட்டியாகவும் இருக்கும், நமக்கு பூச்சி விரட்டிக்கும் பயன்படும், வேலியை பாதுகாக்கிறதுக்கும் விடும். இதெல்லாம் பாருங்கள், நீ என்ன தான் பண்ணாலும் வேலி வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. இது என்ன க செலவு இல்லாத பயிர், இது மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு தான். சும்மா ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறை ட்ரெஸ்ஸிங் பண்ணி விட்டால் போதும். சும்மா இருக்கும்போது அப்படியே கழனியில் இருக்கும்போது அருவா எடுத்துன்னு வந்து அப்படியே ட்ரெஸ்ஸிங் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னாக்கா நல்லாயிருக்கும். இது பாருங்கள், தேக்கு மரம் வந்து நம்ம வச்சு நான் ஏற்பட்டு வச்சுது தான். இது வந்து வச்சு ஒரு இருபத்தஞ்சி வருஷம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சி வருஷம் ஆயிருக்கும். ஏதோ கொஞ்சம் நமக்கு வீட்டுக்கு தேவையான மரம் எதுனா வாசக்கால் ஜன்னல் வீடு கட்டும்போது தேவைப்படுமேன்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். இதுலேயும் அதே போல் தான் நொச்சிலி, ஆடாதோட, பொங்கனை, வேப்பன் இதெல்லாம் வேலியில் எல்லாம் வச்சுருப்பேன். செம்பருத்தி செடியும் நட்டு வச்சுருப்பேன் அந்த கார்னரில். ஆனால் செம்பருத்தி செடி பூ பூக்கும். பூ பூத்தா அதை இலையை கிள்ளி காலையில் கஷாயம் போட்டு டீ சாப்பிடுவோம். நாட்டு சர்க்கரை போட்டு அதை கொதிக்க வச்சு அதில் வந்து கஷாயம் போட்டு டீ அருந்துவோம். இப்படி தான் எல்லா வேலையும் நாங்கள் இயற்கை சார்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் ஐயா. இதில் வந்து இது லெமன் கிராஸ்னு ஒன்று இருக்குது. அந்த லெமன் கிராஸ் இப்போ தான் நட்டுருக்கேன், காமிக்கிறேன் வாங்க. அது வந்து காலையில் டீ சாப்பிட்லாம் ஐயா. அதில் லெமன் கிராஸில் ஒன்றும் இல்லை, அதை கிள்ளி த ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு அதை கொதி கொதிக்க வச்சோம்னா அந்த சாறு இறங்கிடும். நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டோம்னாக்கா டீ அவ்வளோ அருமையாக இருக்கும், சுவை சுவையாக இருக்கும். இப்போ தான் ஒரு வாரம் ஆகுது. ஒரு ம்
செடி நட்டு வச்சிருக்கீங்க. நீங்க சொல்றீங்க வேலி வந்தா உடஞ்சிரும், காலில் குத்திரும் அப்படின்ட்டு.
ம்
இல்லை செடி வச்சுல பாம்பு வந்து பூந்துடாது இதுல.
வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையா. பாம்பு வந்தால் என்ன ஆக போகுது?
ம்
பாம்பு வந்ததுனாக்கா எலி தொல்லை குறையும் எங்களுக்கு.
ம்
பாம்பு இருக்கிற இடத்துல எலி தொல்லை குறையும். எலி வந்து பாம்பு இல்லைன்னா எலி அதிகமாக இருக்கும், வரப்புகள் இல்லை.
ம்
எலி வந்ததுன்னா பயிரை கட் பண்ணி போட்டுரும்.
ம் ம்
அதனால் எங்களுக்கு வந்து பாம்பு வந்து கூட என்ன ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்குல்ல.
ஆ ஆ இருந்தால் பிரச்சனை.
இப்போது அடப்பாக இருந்தால் தான் பிரச்சனை எங்களுக்கு.
ஆ
இது பாருங்கள், இந்த வேலி எப்படி வச்சுருக்கிறேன் பாருங்கள், நான் க்ளீனாக இருக்குது பாருங்கள்.
என்ன சரி.
இது நான் அங்கே வரேன், பாம்பு அங்கே இருக்கிறானாக்கா நான் அங்கேருந்து பார்த்தாவே பாம்பு வர்றது தெரியும்.
ம் ம்
அது என்ன பார்த்துட்டு போவோம், அதை பார்த்துட்டு நான் போயிடுவேன்.
ம் ம் ம்
புரியுதுங்களா? இதுதான் லெமன் கிராஸு. நட்டு நாலு நாள் ஆகுது. என்ன சுவையாக இருக்குது பாருங்கள், நறுமணமாக.
ம்
வேலி இது வந்து எதுக்கு இந்த காவெல்லாம் பிடிச்சி வச்சுருக்கிறேன்னா, இப்போ நம்ம ஆர்கானிக்கில் பண்ணுறோம்,
ம்
அந்த கைனிக்காரர் வந்து நான் ஆர்கானிக்கில் பண்ணுறாங்க.
ம்
மழை காலத்தில் அவங்க தண்ணி அதிகமாகி மழை பெஞ்சு தண்ணி வருதுறானாக்கா நம்ம வயலில் பாயக்கூடாது அந்த தண்ணி அப்படின்றதுக்காக அந்த தண்ணி வந்ததுனாக்கா அப்படியே இந்த வழியாக வந்து அந்த பயிர்களுக்கு போயிடும்.
ம் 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 ஓ
ஏன்னா அந்த பயிர் வந்து நான் ஆர்கானிக்கில் பண்ணுற பயிர் தான் அது.
ம்
அதனால் நம்ம பயிருக்கு அந்த கெமிக்கல் தண்ணி வரக்கூடாதுன்றதுக்காக இந்த காவாயை வடிவமைச்சு வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த தண்ணி போயிட்டு அந்த பயிருக்கு போயிடும். இதில் தேங்காது, நம்ம பயிருக்கு வராது.
அந்த மாதிரி பண்ணிருக்கீங்க.
அந்த மாதிரி வடிவமைச்சு வச்சுருக்கிறேன்.
சரி, இப்போ இந்த வேலி பயிர், நீங்கள் வேலி பயிரில் வந்து எந்த பயிர் வந்து வச்சா இது வந்து வேலி வந்து இன்னும் வந்து தரமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதை சொல்லுவீங்க? நீங்கள் இந்த பயிரை நீங்கள் நீங்கள் கம்பி வேலிக்கு செலவு பண்ணாதீங்க, இந்த பயிரை ம இந்த மரத்தை மட்டும் வச்சிங்கன்னா நீங்கள் வேலியே தேவையில்லை அப்படின்னா எந்த மரத்தை நீங்கள் சொல்லுவீங்க?
நொச்சிலி வைக்கலாம், ஆடாதோட வைக்கலாம்,
ம் நீங்கள் வச்சிருக்க எல்லாத்தையும் வைக்கலாம் அப்படின்ட்டு
வைக்கலாம். நான் வச்சுருக்கிறேனாக்கா இதெல்லாம் வந்து அதுவே தானாக முளைச்ச செடி தான். அதுவே நான் வந்து வேலிக்காக பயன்படுத்திக்கிறேன் பயன்படுத்திக்கிறேன் தானாக முளைச்சதை பயன்படுத்திக்கிறேன்.
பயன்படுத்துங்க. ஓ, தானாக போச்சுட்டா நீங்கள் பயன்படுத்திட்டீங்க.
அந்த இடத்துல முளைக்காத இடத்துல நான் ஆடாதோடையும் நொச்சிலையும் நட்டுருக்கிறேன்.
ம்
நட்டு அதை மட்டும் நான் வளர்த்துன்னு வரேன். எல்லாமே சேர்ந்து ஒரே லெவலாக கட்டிங் பண்ணி விட்டோம்னாக்கா அது நமக்கு வந்து வேலி பாதுகாப்பாக இருக்கும்.
இதுதான் ஐயா நம்ம செலவில்லாத ப வேலி, ஜீரோ பட்ஜெட் வேலி.
ஜீரோ பட்ஜெட் வேலி, நம்ம கம்பி செலவும் கிடையாது, வர பூச்சிகளை வந்து
ஆமாம், கம்பி செலவு கிடையாது. பூச்சிகளையும் இது வந்து கவர் பண்ணிடும்.
ம் அதனால் வந்து வேலி பயிர் இந்த மாதிரி அமைக்கலாம்.
அது வேலி பயிர் இயற்கை விவசாயன்றதுல பொதுவாக எல்லா விவசாயிகளும் வந்து வேலி பயிர் வச்சா நல்லது தான். ஆனால் பராமரிக்கணும். எந்த பயிர் வச்சா இப்போ என்னுடைய வயத்துக்கு நிலத்துக்கு மேலே பாருங்கள், அதை காமிக்கிறேன் பாருங்கள், அது எப்படி இருக்குது பாருங்கள், பொதாராக இருக்குது, பொதாராக இருக்குது.
ஆமாம், பக்கத்தில் எல்லாம் புதரா இருக்குது.
நீங்கள் அதை பாருங்க. இப்போ அந்த ஓரத்தில் பாம்பு வர்றது தெரியுமா?
தெரியாது
தெரியாது. பூச்சி வர்றது தெரியுமா?
தெரியாது.
தெரியாது. அடப்பாக இருக்குது, காற்று வசதி இருக்காது.
ஆனால் உங்கள் நிலத்தை நீங்கள் க்ளீனாக வச்சுருக்கீங்க, பார்த்தாலே தெரியுது.
நம்ம நிலத்தை வரைக்கும் நானும் சுத்தமாக க்ளீனாக ட்ரெஸ்ஸிங் பண்ணி அது காற்றோட்டமாக பயிருக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் அளவுக்கு நான் உயிர் வேலியை பண்ணி வச்சுருக்கிறேன் ஐயா.
சரிங்க, நான் உயிர் வேலியில் என்ன நன்மைகள் இருக்குது, அதனால் நீங்கள் என்ன பலன் அடைஞ்சிங்க, இதை எப்படி பண்ணால் மற்றவங்க பலன் அடையலான்னு நிறைய விஷயங்களை சொன்னீங்க. pasumai vivasayam சார்பாக வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றிங்கய்யா.
நன்றி நன்றி நன்றி. வணக்கம் ஐயா.